வணக்கம். இந்த காணொலியை காணும் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு மகா சிவராத்திரி பற்றியது. மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி அன்று வருவது மகா சிவராத்திரி. மற்ற எல்லா சிவராத்திரிகளையும் விடவும் இதுவும் சிறப்புடையது. பல்வேறு வகையான பெரிய நலன்களை இது வழங்குவது. மற்ற சிவராத்திரிகளில் பெறும் எல்லா பேற்றையும் இது ஒரு சேர வழங்குவதால் இது மகா சிவராத்திரி என்று போற்றப்படுகிறது. மகா சிவராத்திரியில் நான்கு காலங்களிலும் இரவில் பூஜை செய்ய வேண்டும். சிவ பஞ்சாயத்தனம் கை கொண்டவர்கள் இரவில் பூஜையை தரித்து நற்பலன் பெற வேண்டும். சிவராத்திரியின் போது இரவு நான்கு ஜாம பூஜைகள் பிரிக்கப்படுகிறது. இந்த நான்கு ஜாம கால பூஜை சிவலிங்கத்துக்கு விசேஷமான அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றன. அந்த பூஜைகளின் போது எவற்றையெல்லாம் வழிபட வேண்டும் என்பதை புனித நூல்கள் எடுத்து கூறுகின்றன. முதல் கால பூஜை இரவு ஆறரை மணி முதல் ஒன்பதரை மணி வரை. இந்த முதல் கால பூஜை படைக்கும் தேவன் பிரம்மா சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த கால பூஜையில் பஞ்சகவ்வியத்தால், பஞ்சகவ்வியம் என்பது பசும்பால், பசுந்தயிர், பசும் நெய், கோமியம், கோசானம் அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற பொன்னாடை அணிவித்தும் தாமரை பூவால் அர்ச்சனையும் அலங்காரமும் செய்து பாசிப்பருப்பு பொங்கல் நிவேதமாக படைத்து நெய் தீபத்துடன் முதல் கால பூஜை ரிக் வேத பாராயத்துடன் நடத்தப்படுகின்றது. இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் நம் பிறவி கர்மாக்களில் இருந்து விடுபட்டு நற்பலன்களை அடையலாம். இரண்டாம் கால பூஜை இரவு ஒன்பதரை மணி முதல் பனிரெண்டரை வரை வரையில். இந்த இரண்டாவது கால பூஜையை காக்கும் தெய்வம் விஷ்ணு சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த காலத்தில் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்தும் சந்தன காப்பு சாத்தியும் வெண்பட்டு ஆடை அணிவித்தும் அலங்காரம் செய்தும் அர்ச்சனைகள் செய்தும் இனிப்பு பாயாசம் நிவேதனமாக படைத்து நல்லெண்ணெய் தீபத்துடன் இரண்டாவது கால பூஜை யஜுர் வேத பாராயத்துடன் நடத்தப்படுகின்றது. இந்த காலத்தில் விரம்ப விரதமிருந்து பூஜிப்பதால் தன தானிய சம்பந்துகள் சேரும். மூன்றாம் காலை பூஜை நள்ளிரவு பனிரெண்டு முப்பது முதல் மூணு முப்பது வரை நடைபெறும்.
இந்த பூஜை சக்தியின் வடிவமான அம்மாள் பூஜிப்பதாகும். இந்த காலத்தில் தேன் அபிஷேகம் செய்தும் பச்சை கற்பூரம் மற்றும் வில்வ இலையை கொண்டு அலங்காரம் செய்தும் சிவப்பு வஸ்திரம் அணிவித்தும் ஜாதி மல்லிப்பூவை கொண்டு அர்ச்சனைகள் செய்து எள் அன்னம் நிவேதனமாக படைத்து இலுப்பை எண்ணெய் தீபத்துடன் சாம வேத பாராயத்துடன் பூஜை முடிக்கப்படுகிறது. இந்த காலத்திற்குரிய சிறப்பு என்றால் இதை லிங்கோத்பவ காலம் என்றும், இந்த காலத்தில் சிவபெருமானின் அடிமுடியை காண வேண்டி பிரம்மா அன்ன ரூபமாக மேலையும் மகாவிஷ்ணு வராக ரூபமாக பாதாள லோகத்தையும் தேடிய சிறப்புடையது இந்த காலம். இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் எந்தவித தீய சக்தியும் நம்மை அண்டாமல் இருக்க சக்தியின் அருள் கிடைக்கும். நான்காம் கால கடைசி பூஜை அதிகாலை மூணு முப்பது முதல் காலை ஆறு மணி வரை. இந்த நான்காவது கால பூஜை முப்பது முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூத கணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிப்பதாக கருதப்படுகிறது. குங்குமப்பூ சாற்றி கரும்பு சாறு மற்றும் பாலாபிஷேகம் செய்தும் நந்தியாவட்ட பூவால் அலங்காரமும் அர்ச்சனையும் செய்து அதர்வ வேத பாராயத்துடன் சுத்தான்னம் நிவேதனம் படைத்து தூப தீப ஆராதனைகளுடன் பதினெட்டு வகை சிறப்பு அலங்கார அபிஷேகங்கள் செய்யப்படுகிறது. மிக உயர்வான இந்த மகா சிவராத்திரி விரதத்தை இருந்து சிவபெருமானை வழிபட்டு அனைத்து செல்வத்தையும் வாழ்வில் மகிழ்ச்சியும் அடைவோமாக. சிவராத்திரி என்ற சொல் சிவனுடைய ராத்திரி, சிவமான ராத்திரி, சிவனுக்கு இன்பமான ராத்திரி என்ற பல வகை பொருளை தருகிறது. சிவராத்திரி அன்று நாலு ஜாமங்களிலும் ஒருவர் செய்யும் பூஜை அவரை முக்தி பாதைக்கு அழைத்து செல்வது உறுதி. சிவாய நமக என சிந்திப்போருக்கு அபாயம் ஒருபோதும் இல்லை. மகா என்றால் பாவத்திலிருந்து விடுபடுவது என்றும் பொருள்படும். சிவராத்திரி விரதம் நிச்சயம் பெரிய பாவங்களை போக்கும். சிவராத்திரி விரதம் இருந்து நான்கு ஜாம பூஜையிலும் கலந்து கொண்டு சிவனின் அருளை பெறுவோமாக. ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமச்சிவாய வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.